Alvar எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் பதிகம் Thiripuram திருவட்ட புயகரம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். குருப்யோ நமக. Thiripuram மூன்று எரித்தானோம் மற்றை மலர்மிசை மேல் அயனும் வியப்ப முரிதிரை மாக்கடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க எரியன கேசர வாழைச்சோடே இரணிய நாகம் இரண்டு கூறா அரியுருவாம் இவர் ஆர்கொல் என்ன அட்ட புயகரத்தேன் என்றாரே. Thiripuram மூன்று எரித்தானோம் மற்றை மலர்மிசை மேல் அயனும் வியப்ப முரிதிரை மாக்கடல் போல் முழங்கி மூவுலகும் முறையால் வணங்க எரியன கேசர வாழைச்சோடே இரணிய நாகம் இரண்டு கூறா அரியுருவாம் இவர் ஆர்கொல் என்ன அட்ட புயகரத்தேன் என்றாரே. வெந்திரல் வீரரில் வீரர் ஒப்பார் வேதம் உரைத்த இமையோர் வணங்கோம் செந்தமிழ் பாடுவார் தாம் வணங்கோம் தேவர் இவர் கொல் தெரிக்க மாட்டேன் வந்து குரல் உருவாய் நிமிர்ந்து மாவலி வேள்வியில் மண்ணளந்த அந்தணர் போன்று இவர் ஆர்கொல் என்ன அட்ட புயகரத்தேன் என்றாரே. செம்பொன் இலங்கு வலங்கை வாழி தின்சிலை தண்டொடு சங்கம் ஒள்வாள் உம்பர் இருசுடர் ஆழியோடே கேடகம் ஒன்மலர் பற்றியற்றே வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ வெண்மரு கொன்று பறித்தே இருண்ட அம்புதம் போன்று இவர் ஆர்கொல் என்ன அட்ட புயகரத்தேன் என்றாரே.
மஞ்சுயர் மாமணி குன்றம் ஏந்தி மாமழை காத்து ஒரு மாய ஆணை அஞ்ச அதன் மறுபன்று வாங்கோம் ஆயர்கொல் மாயம் அறிய மாட்டேன். வெஞ்சுடர் ஆழியும் சங்கும் ஏந்தி வேதமுன் ஓதுவார் நீதிவானத்தே அஞ்சுடர் போன்று இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. கலைகளும் வேதமும் நீதி நூலோம் கற்பமும் சொற்பொருள் தானோம் மற்றை நிலைகளும் வானவர்க்கும் பிறர்க்கும் நீர்மையினால் அருள் செய்தே நீண்ட மலைகளும் மாமணியோம் மலர்மேல் மங்கையும் சங்கமும் தங்குகின்ற அலைக்கடல் போன்று இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. எங்கணம் நாம் இவர் வண்ணம் எண்ணில் ஏதும் அருகிலம் ஏந்திழையார் சங்கும் மணமும் நிறைவும் எல்லாம் தம் மணவாகப் புகுந்து தாமும் பொங்கு கருங்கடல் பூவை காயா போதவிழ் நீலம் புனைந்த மேகம் அங்கணம் போன்று இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. முழுசி வண்டாடிய தன் துழாயேன் மொய்மலர் கண்ணியோம் மேனி அஞ்சாந்து இழுசிய கோலம் இருந்தவாரோம் எங்கணம் சொல்லுகேன் ஓவிநல்லார் எழுதிய தாமரை அன்ன கண்ணோம் ஏந்தெழிலாகமும் தோளும் வாயோம் அழகிய தாம் இவரார்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. மேவி எப்பாலும் விண்ணோர் வணங்க வேதம் உரைப்பவர் முன்னீர் மடந்தை தேவி அப்பால் அதிசங்கம் இப்பால் சக்கரம் மற்றிவர் வண்ணம் எண்ணில் காவியொப்பார் கடலேயும் ஒப்பார் கண்ணும் வடிவும் நெடியராய் என் ஆவியொப்பார் இவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. தஞ்சம் இவர்க்கு என் வளையும் நில்லா நெஞ்சமும் தம்மதே சிந்தித்தேற்கே வஞ்சி மருங்குல் நெருங்க நோக்கி வாய் திறந்து ஒன்று பணித்தது உண்டே நஞ்சம் உடைத்திவர் நோக்கும் நோக்கம் நான் இவர் தம்மை அறிய மாட்டேன் அஞ்சுவன் மற்றிவர் ஆர்கொல் என்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே.
மன்னவன் தொண்டையர் கோன் வணங்கோம் நீள்முடி மாலை வயிரமேகன் தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கச்சி அட்ட புயகரத்தாதி தன்னை கண்ணி நன்மாமதில் மங்கை வேந்தன் காமருசி கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. மன்னவன் தொண்டையர் கோன் வணங்கோம் நீள்முடி மாலை வயிரமேகன் தன்வலி தன்புகழ் சூழ்ந்த கச்சி அட்ட புயகரத்தாதி தன்னை கண்ணி நன்மாமதில் மங்கை வேந்தன் காமருசி கலிகன்றி குன்றா இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே.